உன்னதத்திலிருந்து என்னதுதான் வருது? நதி தான் வருது. உள்ளத்திலிருந்து என்ன வருது? நதிகள் வருது. உன்னதத்தை காட்டிலும் உள்ளம் மிக பெரிதா இருக்கிறது. ஆனா இந்த உள்ளம் எல்லா நேரமும் அப்படி நதிகளை ஓட விடாது. திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு சொட்டு தண்ணி கூட என்ன பண்ணாது. ஆனா உள்ளத்துக்குள்ள என்ன இருக்கு? நதிகள் இருக்கு. ஆனா ஏதோ சற்றை ஓபன் பண்ணாதானே டேம்ல இருக்க தண்ணி வெளியில வரும். சற்றை ஓபன் பண்றதுன்னா என்னது? மனிதருடைய சூழ்நிலையை வச்சு வேதம் நமக்கு ஒரு ஆலோசனை சொல்லுது. அழுகிறவர்களுடனே அழுங்கள், சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்படுங்கள். இது மனிதருடைய சூழ்நிலையை வச்சு. ஆனா நமக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு? எப்பொழுதும் கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள். அப்ப சற்று என்னது? நம்முடைய சந்தோஷம். கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியா இருந்தாதான் சற்று ஓபன் ஆகும். உள்ள இருக்கிற நதிகள் அப்படி பாய்ந்து வந்து உங்களையும் வளமாக்கும், உங்களை சுற்றி இருக்கிறவர்களையும் வளமாக்கும். ஆவிக்குரிய காரியத்துக்கும் திறவுகோள்கள் இருக்கு. கரெக்டா நம்ம யூஸ் பண்ணாதான் அது நடக்கும். இல்லைன்னா அது பாட்டு கிடக்கும்.